அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பல்லியை பார்க்குறது சுபம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அசுபம், அதாவது கெட்ட பலன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் இது நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பத்திலேயே இருப்போம். பல்லி அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியினுடைய அம்சம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாகவே புதிய வீட்டில் ஒரு பூஜை அறையில் வெள்ளி பல்லி சிலைகளை வச்சு பயன்படுத்துகிறத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பல்லி நம்ம வீட்டினுடைய மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழகத்தில் பள்ளிக்கு அப்படின்னு தனி கோவிலே இருக்குதுங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலில் தங்க பல்லி ஒன்று வச்சுருக்காங்க. இதை தொட்டு நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நிகழ்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்ம வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் இந்த பல்லிகள் பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயம். எதிர்காலத்தில் அதிக பணவரவை நம்ம பெறப்போகிறோம் அப்படின்னும் பண தடைகள் நீங்கும் அப்படின்னும் ஒரு விஷயம் இருக்குது. சரி, குறிப்பிட்டு இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகளை சேர்த்து பார்க்குறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நம்ம நுழையும் போது ஒரே நேரத்தில் நம்ம கண்ணுக்கு இந்த பல்லிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப மங்களகரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல்லியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது கூட நம்ம உடம்பு மேலே மட்டும் பல்லி நம்ம மேலே உழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இது கெட்ட பலனா இல்லை நல்ல பலனா, இப்படி நம்ம மேலே இந்த பல்லி உளுந்துருச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி நம்ம மேலே எந்தெந்த இடத்துல பல்லி விழுகும்போது என்னென்ன பலன்கள் சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது பல்லி விழும் பலன் அப்படின்னு தனி விஷயமே ஒன்று சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்க, அது உங்களுக்கு எப்படி அதிர்ஷ்டமாக இருந்தது என்பதையும் நீங்கள் பதிவிடலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நான் தீர்க்கணும், நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்கும்போது எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி, நாம் இப்போ பல்லி விழும் பலன் பற்றி பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பல்லி விழும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறதாகவும் அதற்கு ஏற்ப பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
அது என்ன அப்படிங்கிறது தான் நாம் இந்த விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பல்லி அதிகமாக இருக்கிறதால அது விழுவது இயற்கை தானே அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் ஜோதிட சாஸ்திரங்களின்படி பல்லிக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. பல்லி விழுந்த இடத்தை வைத்து பலன்கள் கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பண்டைய காலத்தில் பல்லியை குறித்து ஒரு தனி படிப்பே இருந்திருக்கு. அதாவது அதுதான் கௌளி சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பல்லிக்கு சில சக்திகள் இருக்கிறதா காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் கர்ப்ப கிரகத்தின் மேல்கூரையில் தங்க பல்லி, வெள் வெள்ளியில் பல்லி என உருவங்கள் இடம்பெற்றிருக்கிறதா நம்ம பார்த்தோம். அதே போல் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவில்லையும் பல்லி வணங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம உடலில் எந்த பகுதியில் பல்லி விழுந்தாலும் சரி, நாம் முதல்ல செய்ய வேண்டியது நன்கு குளிச்சிடணும். சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற எந்த ஒரு கோவிலுக்காவது சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்வது நம்ம மனதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அப்படி முடியாதவங்க தங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலேயே கூட விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம் என்று சொல்கிறாங்க. சரி, இடது கை மற்றும் காலில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன்? நம்மளுடைய உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தா அன்றைய தினம் முழுவதுமே மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்கிறாங்க. வலது கை மற்றும் காலில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா என்ன பலன்? நம்மளுடைய உடலின் வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தா அன்றைய தினம் உடல் நல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா அர்த்தப்படுது. அதற்காக நம்ம சுதாரித்து இருந்துக்கணும். சரி, இது போல் உங்களுக்கும் இடது கை இடது காலில் எங்கேயாவது பல்லி விழுந்து அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது விஷயங்களை உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய பாதத்தில் பல்லி விழுகுது அப்படின்னு பார்த்தா, பாதத்தில் பல்லி விழுந்தா வரக்கூடிய காலத்தில் நம்ம வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் என்று அர்த்தப்படுதுங்க. மேலும் தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, அதாவது மிகவும் விலை மதிப்பு மிக்க பொருட்களான தங்கம், வைரம், வைடூரியம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகரிக்குமா. தொடைப்பகுதியில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா தொடைப்பகுதியில் பல்லி விழுந்தா அவர்களுடைய பெற்றோர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை நீங்கள் செய்வீங்க. அந்த செயலை செய்வதுதான் நீங்கள் உணரவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, மார்பு மீது பல்லி விழுந்துச்சு அப்படின்னா வலது மார்பின் மீது பல்லி விழுந்தது அப்படின்னா லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே போல் இடது மார்பின் மீது பல்லி விழுந்தா அவர்களுக்கு சுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, கழுத்தின் மீது பல்லி விழுந்துச்சு அப்படின்னா இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தின் மீது பல்லி விழுந்துச்சுன்னா அடுத்தவருக்கு பகை உண்டாகக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. சரி, நம்மளுடைய கண் மீது பல்லி விழுந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அதுக்கு நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். என்னென்ன பரிகாரங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளுடைய வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு நாம் பார்த்தோம். அந்த வகையில் யாராவது ஒருத்தங்க உறங்கிட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய கண்களின் மேலே அந்த பல்லி விழுந்துச்சு அப்படின்னா கண்களின் இடது பக்கம் பல்லி விழுந்தா பயம் வருமா, வலது பக்கம் பல்லி விழுந்தா சுகம் உண்டாகுமா, மூக்கின் இடது பக்கத்தில் பல்லி விழுந்தா கவலை அதிகரிக்குமா, மூக்கின் வலது பக்கம் பல்லி விழுந்தா நோய்கள் வருமா, காதின் இடது பக்கம் பல்லி விழுந்தா லாபத்தை கொடுக்கும், வலது காதின் மீது பல்லி விழுந்தா ஆயுள் கூடும், பல்லியானது தலையில் பட்டு முகத்தில் விழுந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், முகத்தின் நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தா கீர்த்தி, வலது பக்கம் பல்லி விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கழுத்தில் பல்லி விழுந்தா என்ன அப்படின்னு பார்த்தோம். அதாவது தலையில வலது பக்கத்துல கழுத்துக்கு மேலே பல்லி விழுந்துச்சுன்னா அல்லது பட்டா கூட பல்லி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். தலையின் இடது பக்கத்தில் கழுத்தின் மேல் பல்லி விழுந்தா அல்லது பட்டா பல்லி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். பொதுவாகவே தலையில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. தலையில ஒவ்வொரு பகுதியில் விழுந்தாலும் கூட ஒவ்வொரு பலன்கள் இருக்குமா. தலையின் இடது பக்கத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா துன்பம், தலையினுடைய வலது பக்கம் பல்லி விழுந்துச்சுன்னா கலகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையினுடைய முன்பக்கம் பல்லி விழுந்தா நிதி ரீதியாக ஆதாயங்கள் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். தலையின் பின்பகுதியில பல்லி விழுந்தா தடைகள் ஏற்படலாம். எதையாவது செய்ய திட்டமிட்டிருந்தா அது உங்களுக்கு தாமதமாகும் என்று சொல்லலாம். அதே போல தலையினுடைய நடுப்பகுதியில் உச்சி தலையில பல்லி விழுந்துச்சு அப்படின்னா உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தா மருத்துவ ஆலோசனை மற்றும் தே மற்றும் தேவைப்பட்டா மருத்துவ சோதனைகளை மேற்கொள்ளுங்க. தலைமுடியில் படக்கூடிய பல்லி படும்படி பல்லி விழுந்துச்சுன்னா அது கவலை ஏற்படலாம். அதாவது நீங்கள் கவனமாக இருக்கணும். வாகன பயணங்களில் நிதானமாக இருக்கணும். கவனமாகவும் வாகனத்தை ஓட்டணும். பெண்களுக்கு நெற்றி வகுட்டுல குங்குமம் வைக்கக்கூடிய இடத்துல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அல்லது பட்டுது அப்படின்னு சொன்னால் கூட விழுந்தவருடைய அம்மா அல்லது சகோதரிக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா. ஆண்கள் அல்லது பெண்களுடைய பின் தலையில முடியில் பல்லி விழுந்தா விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படுமா. இது உடல் நலம் பாதிப்பையும் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொத்து இழக்க நேரிடலாம் அல்லது பணம் தொலைந்து போகலாம். நெற்றியினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தா கீர்த்தி அல்லது வலது பக்கம் பல்லி விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்பினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்துச்சுன்னா அது சுகம், மார்பினுடைய வலது பக்கம் பல்லி விழுந்ததுன்னா அது லாபம் அப்படின்னு சொல்லலாம். வயிற்றினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தா மகிழ்ச்சி, வயிற்றினுடைய வலது பக்கம் பல்லி விழுந்தா தானியம், முதுகு வலது பக்கம் விழுந்தா நஷ்டம், முதுகு இடது பக்கம் பல்லி விழுந்தா அது கவலை. பல்லி நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு பாகத்துல விழுந்து விட்டாலும் உடனே நாம பயப்பட வேண்டாம். முதல்ல நன்றாக குளிச்சு முடிச்சுட்டு நாம் இது போல் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம் அல்லது பூஜை அறையிலேயே கூட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். தோஷங்கள் நீங்கும். ஒருவர் மீது அடிக்கடி பல்லி விழுந்துச்சுன்னா மகா மிருத்யுஜ மந்திரத்தை தினசரி ஒன்பது முறை சொல்வது ரொம்பவே நல்லது. அல்லது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்கப்பள்ளியை தரிசனம் செய்தால் பள்ளியால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கும் என்பதுதான் நம்பிக்கை. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் தங்கம் வெள்ளியாலான பள்ளிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கு கூட பக்தர்கள் சென்று அவரை தொட்டு வணங்கி வருவது சகல விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பல்லி விழும் பலன் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.